ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பாத்தீங்களா பின்னாடி யார் இருக்கான்னு பாத்தீங்களா?
பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த.
இன்னைக்கு வந்து பிரியா, என்ன ஒண்ணு தெரியுமா?
ம்.
இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தியோடைய மூன்றாவது நாள். இன்னைக்கு
என்ன நான் வந்திருக்கேன்னு யாருக்கும் தெரியல போல.
நீ தான் வந்திருக்கிறீ தெரியுமே, உங்க வாய்ஸை கேட்டாவே பிரிட்டி பிரியான்னு சொல்லிடுவாங்களே.
நான் வந்திருக்கேன், நான் வந்திருக்கேன், நான் வந்திருக்கேன்.
ஆ ஓகே, பாத்தியா இன்னைக்கு வந்து விநாயகருடைய மூணாவது நாள். இன்னைக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா விநாயகரை கரைச்சிருவாங்க.
கரைச்சிருவாங்க.
ஆனா
ஏ நீனே விநாயகர் மாதிரி தானே இருக்கிற.
என்னடா சொல்ற?
ஆமாண்ணே.
அப்புறம் இந்த
அப்ப நீ என்ன சொன்ன, தொப்பையா இருக்கவங்க தானே விநாயகர்னு.
ஆமா, எனக்கு தப்பு இல்லை.
அப்ப நீனு தான் தொப்பையா இருக்கிற, பிரியாக்கா மூஞ்சிருமா இருக்காங்க.
அப்ப பிரியா எப்படி இருக்காங்க?
என்னை அசிங்கப்படுத்திட்டா, கேவலப்படுத்திட்டேன்.
பிரியா மூஞ்சிரு மாதிரி இருக்குதா? ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல. பிரியா உன் மூஞ்சி ஒரு தடவை காமிச்சிரு.
இருனே, அது சொன்னதுக்கு அப்புறம் நான் கொஞ்சம் அழகா காட்டினா நம்புவாங்க.
கண்டிப்பா காமிச்சாதான் நல்லா பாத்துக்கோங்க. மூஞ்சிரு மாதிரி இருக்கா? இல்ல இல்ல, நீங்க கமெண்ட் பண்ணாதீங்க மூஞ்சிரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ பரவாயில்ல, இன்னைக்கு தீபாவளி, சி தீபாவளிங்கிற என்னது விநாயகர்
விநாயகர்
இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி
சதுர்த்தி. ஸோ தீபாவளி வந்துருச்சு பிரியா. ரொம்ப ஆரவாரமா நிறைய பேர் ட்ரெஸ் பர்ச்சேஸ் எல்லாம் பண்ணலாம்னு இருக்காங்க.
எப்படி வந்துச்சு?
தீபாவளி வரப்போகுது
ஆகஸ்ட் முப்பத்தொன்னு.
தெரியல, ஆனா வரப்போகுது. ஆனா ட்ரெஸ் எல்லாம் எங்க தெரியுமா பர்ச்சேஸ் பண்ணுவோம் நாங்களாம்? நாங்களாம் சூரத்து போவோம். குஜராத் தாண்டி.
நாங்களாம் எங்க எடுப்போம் தெரியுமா?
ம் எங்க எடுப்பேன்?
தள்ளங்கிட்டு நாங்களாம் ரோட்டு கடையில எடுப்போம், ரிச்சா எடுப்போம்.
ஓகே, ரோட்டு கல்ல ரோட்டு கல்ல எடுக்கிறது தான் பெஸ்ட்.
நாங்க சோனில கூட எடுப்போம்.
ஐயோ, ஓகே ஓகே ஓகே. இன்னைக்கு விநாயகர் எத்தனை பேர் கரைச்சிருக்கீங்க? எந்தெந்த ஊர்ல என்னென்ன ஸ்பெஷல், ஸோ என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா நீ கமெண்ட் பாக்ஸ்
ஏன்னா விநாயகர் கரைக்கிறதுக்கு எதுக்கு நம்ம அங்கெல்லாம் போய்கிட்டு வீட்டுல ஒரு பக்கெட் எடுத்த விட விநாயகர் உள்ள ஊற போட்டு
ஆ அப்போ குளிக்க வச்சிடலாம் இல்லையா விநாயகரை? சரி பாவம், ரொம்ப அருமை தம்பி, நல்ல தம்பி தான்.
கழுவி விட்டுறலாம்.
இருந்தாலும் ரொம்ப சூப்பரா இருப்பான். பட் நல்லாவும் பேசுவான். பாத்தீங்களா, என்ன விநாயகர்ன்றா பக்கத்துல பிரியா வந்து பாத்தீங்கன்னா என்ன சொன்னா, மூஞ்சிரு அப்படின்னு சொல்லிட்டான்.
மூஞ்சி ரெண்டா
ஓ my God, அவனுக்கு எப்படி பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் எப்படி சூப்பரா ஒர்க் பண்ணுது பாருங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ உள்ள பசங்களாம் பயங்கர டேலண்டடா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கண்டிப்பா வாய் கொடுத்து நம்ம கூடாது, ஓகேவா?
மாட்டிக்க கூடாது.
நீங்களும் மாட்டிக்காதீங்க. ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா ஏன் சடை எப்படி இருக்கு?
ம் சடை சூப்பரா இருந்து பிரியா. இந்த போனி, டபுள் போனி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ இருங்க, நான் கொஞ்சம் முன்னாடி காட்டிக்கிறேன்.
டபுள் போனி டெயில் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். வா. ம் ஆ
இந்த அக்கா ஸ்கூல் போயிட்டு வந்த மாதிரியே இருக்குது பாருனே.
ஏய் இப்பதானே நான் ஸ்கூல் போயிட்டு வரேன்.
ஆமா, ஸ்கூல் போயிட்டு வந்து பாப்பா மாதிரி இருக்கு. எங்க எல்கேஜியா?
எங்க ஸ்கூல்?
எல்கேஜி
எல்கேஜி யூகேஜியா?
யூகேஜி.
இப்பதானே பால்வாடிக்கு போயிட்டு வரேன்.
பால்வாடி, ஓகே. அங்கெல்லாம் வந்து பால்வாடி என்ன தருவாங்க?
முட்டை கொடுப்பாங்க,
முட்டை, சத்து மாவு, பயறு,
கொழுக்கட்டை.
கொல்கட்டை
கொழுக்கட்டை, உருளைக்கிழங்கு, வாழைப்பழம், அப்புறம் லிஸ்ட் நிறைய போயிட்டு இருக்குது.
விளையாடி ஜாமான் நிறையா இருக்குது.
ஓகே, லிஸ்ட் போயிட்டு இருக்கட்டும். ஓகே, பரவாயில்ல.
Bye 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 bye.
Bye bye, take care.
Bye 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 bye.